மகாசித்தரின் திருவடி சரணம். ஐயனே, இந்த பிரபஞ்ச ஆற்றலும் சிவலிங்கத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன? இதை பற்றி சற்று விளக்கம் தர வேண்டும் இந்த அடியேனுக்கு.
பிரபஞ்ச ஆற்றலுக்கும் அந்த சிவ வடிவத்துக்கும் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா பிரபஞ்சத்தையே சிவ வடிவமாக வடிச்சிருக்காங்க. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு வேணா கேளுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கும். பிரபஞ்ச ஆற்றலுக்கும் சிவ வடிவத்துக்கும் அப்படி வச்சுக்கிடுவோம் கேட்கு. சிவலிங்கம் தான் சிவன் தான் சொல்லிடுவாங்க. சிவ வடிவத்துக்கு ஏதாச்சும் அப்படித்தானே உங்களை ஒன்று
பிரபஞ்ச ஆற்றலுக்கும் சிவலிங்கமாக நம்ம உருவம் எடுத்து நம்ம சாமி கும்பிட்றோம். அதுக்கும் இதற்கும் உள்ள தொடர்புகள் என்ன அப்படின்னு.
சரி, ரைட், எப்படினாலும் வச்சுக்கலாம் கேள்வி. அகத்தீசாய நமக.
ஐம்பூதங்களை உள்ளடக்கிய இப்பிரபஞ்ச வடிவம், ஐம்பூதங்களை உள்ளடக்கிய பிரபஞ்ச வடிவம். அத்தகைய ஐம்பூதங்கள் இயல்பு நிலையிலே அதனதன் பணிகளை ஆற்றுகின்ற பொழுது, அதற்குள்ளிருந்து எழுகின்ற ஆற்றல் என்பது அதுவே பிரபஞ்ச மகா ஆற்றலாக அது வடிவெடுத்து உருவமெடுத்து இயல்பு நிலையில் அதை உணரா நிலையில், அதை காணா நிலையில் அதை உணர்கின்ற அத்தகைய நிலைதனிலே உணராமல் அதை காணாமல் உணர்கின்ற நிலை, அந்நிலைக்குள் இருக்கக்கூடிய ஓர் வடிவம், ஓர் வடிவமே இயற்கை வடிவமாக, இயல்பு நிலை வடிவமாக அவ்வடிவத்திற்கு பூஜ்ஜியம் என்று பெயரிட்டு கொள்ளலாம். வடிவத்திற்குள் பூஜ்ஜியம், ஒரு வளையமிட்டு அவ்வளையத்திற்குள் ஒன்றுமில்லா நிலை, இயக்கம் இருக்குகின்றது, இயக்கம் இல்லா இயங்குதல் நிலை என்பது ஒரு நிலை. அது பிரபஞ்ச பஞ்சபூத நிலை. அந்நிலைக்குள் இருக்கும் ஆற்றல் எதுவென்று ஆராய்கின்ற பொழுதே அது சிவமே என்று ஒரு பொருள் பிளவுபடுகின்ற பொழுதும், ஒரு பொருள் தவறி நிலத்தில் விழுகின்ற பொழுதும், காற்று வீசுகின்ற பொழுதும், ஒரு சப்தம் எழுகின்ற பொழுதும் அச்சப்தத்திலிருந்து எழுகின்ற அத்தகைய நாத வடிவம், நாத ஒளியை சிவம் என்று, சிவம் என்று ஞான நிலை கொண்ட சான்றோர் ஆன்றோர்கள் உணர்ந்துள்ளார்கள் கலியுகத்தில். அதுவே சிவம் என்று அத்தகைய சப்த ஒளியின் மூலமாக எழுகின்றது. அவ்வொளிக்கு வடிவமில்லை, உருவமில்லை. அருவமும் உருவமும் இல்லா அத்தகைய நிலைதனை உணர வேண்டும் எனில் ஒன்றுமில்லா நிலை என்று எவ்வாறு உணர்வது? அவ்வாறு ஒன்றுமில்லா நிலைதனை உருவாக்குவதற்காக அந்நிலையை உணர்வதற்காக வடிவமைக்கப்பட்ட வடிவமே ஓர் லிங்க வடிவமாக, சிவத்தை தாங்கி இருக்கக்கூடிய லிங்க வடிவமாக வடிவத்தினை தாங்கி இருக்கின்றார். அவ்வாறு தாங்கி இருக்கக்கூடிய வடிவத்தினை அமைத்து அதனை வழிபடுகின்ற போது பிரபஞ்ச ஆற்றலினை வணங்குவதாகவும் சிவலிங்கத்தை வணங்குவதாகவும் பொருள் கொண்டு இரண்டும் ஒன்றே என்று அற்புதமாக அத்தகைய நிலைதனை வடிவமைத்து வணங்குகின்ற பொழுது பிரபஞ்ச ஆற்றலையும் வணங்கும் சிவத்தையும் வணங்குகின்ற அத்தகைய தொடர்பு நிலைக்குள் யாம் சென்று ஒவ்வொருவரும் சென்று உணர்கின்ற பொழுது உள்ளுக்குள் ஏதும் இல்லா நிலைதனில் அனைத்து சக்திகளையும் யாம் பெறுகின்ற பொழுது ஒன்றுமில்லா இயக்க நிலையில் இயங்குதல் நிலைதனை ஒருவன் தொடங்குகின்ற பொழுதே சிவத்தை உணர்கின்றான் என்று அகத்தியன் யாம் விளக்குகின்றோம் சீடரே. அவ்வாறு பூஜ்ஜியத்திற்குள் அனைத்து நிலைகளையும் உள்ளடக்கி காண்கின்ற நிலையே சிவலிங்க வடிவ நிலை என்றும், அச்சிவத்திற்கு உருவம் வேண்டுமென்றால் அவ்வுருவம் எவ்வாறு இருக்கின்றது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒவ்வொருவரும் மானசீகமாக ஏற்கின்ற, மானசீகமாக ஏற்றுக்கொள்கின்ற தன் அடி ஆழ் நிலை மனதில் அற்புதமாய் ஒருவனை மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவனை சிவகுருவமாக காணலாம் என்று அகத்தியன் நல்லாசி பகிர்ந்து அவனே சிவலிங்கம், அவனே சிவம், அவனே பிரபஞ்சம், அவனே பஞ்சபூதம், அவனே பிரபஞ்ச ஒட்டுமொத்த ஆற்றல்களும் என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
நன்றி ஐயனே, நன்றி.